பாரதியாருக்கு பெற்றோர் இட்ட பெயர் சுப்பிரமணியம் என்பதாகும். சிறுவரான சுப்பிரமணியன் கவிதை பெருக்கால் பெரிதும் மகிழ்ந்து பாராட்டி சிவஞான யோகியார் அவர்கள் பாரதி என்னும் பட்டத்தை சூட்டினார். அன்று முதல் யோகியார் வழங்கிய பட்டப்பெயரே நிலைத்து விட்டது. பாரதியின் தகப்பனார் சின்னசாமி ஐயர் காலமானவுடன் நூ காசியில் அதுபோது குடியேறியிருந்த பாரதியின் அத்தை குப்பம்மாள் ஏற்பாட்டால் காசிவாசத்தை மேற்கொண்டார். காசிவாசம் பாரதியை புது மனிதனாகவே மாற்றிவிட்டது. எதிர்பாராத நிலையில் நேர்ந்த நிகழ்ச்சிகள் பாரதியின் வாழ்வில் திருப்புமுனையாக அமைந்துவிட்டது. மீண்டும் எட்டயபுரம் திரும்பிய நிலையில் ஜமீனில் பணிபுரிய முற்பட்டார்.